இந்தியாவின் முதல் சுதந்திர போர் ஏற்பட காரணமாக வேலூர் புரட்சியே ஆகும். வட இந்தியாவில் சிப்பாய் புரட்சி வெடித்த பிறகுதான் நாடு முழுவதும் சுதந்திர போராட்டம் தீவிரமானது என்பது வரலாறு கூறும் தகவல். ஆனால் அதற்கு முன்பே கிட்டத்தட்ட அதே காரணங்களுக்காக வெள்ளையர்களுக்கு எதிராக நடந்த வேலூர் புரட்சிதான் இந்தியாவின் முதல் சுதந்திர போர் ஏற்பட காரணமாகும். வேலூரில் ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை பத்தாம் நாள் புரட்சி நடந்தது. ஆங்கிலேயரை எதிர்த்து நடந்த இந்த புரட்சி வரலாற்றில் பதிவு செய்யப்படவே இல்லை. ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டு ஏழாம் மாதம் பத்தாம் நாள் அதிகாலையில் பல ஆங்கிலேய அதிகாரிகள் அவர்கள் படுக்கையில் இருக்கும் பொழுதே கொல்லப்பட்டிருந்தனர். அங்கிருந்த முன்னூத்தி ஐம்பது பிரித்தானிய ஆட்களில் நூறு பேர் கொல்லப்பட்டிருந்தனர். ஆனால் இந்த புரட்சி அரசியல் இராணுவ குறிக்கோள்களுடன் எழவில்லை. அதனால் இந்திய துருப்புக்களை அதிகாரிகளை கொன்று கழித்து வந்தனர். அவர்கள் வேலூர் கோட்டையின் கதவை கூட மூடவில்லை. இரண்டு நாட்களில்
ராணிப்பேட்டையில் இருந்து
நைன்டீன்த் லைட் டிரகூன்ஸ் என்கின்ற சிறிய குதிரைப்படை வேலூர் நோக்கி பாய்ந்து வேலூர் கோட்டையை கைப்பற்றியது. அந்த சண்டையில் முன்னூற்றி ஐம்பது துருப்புக்கள் உயிர் துறந்தனர். அந்த அளவு காயமடைந்தனர். மற்ற இந்திய துருப்புக்களும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட துருப்புக்கள் பீரங்கியின் வாயில் கயிற்றால் கட்டப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டனர். வேலூர் கோட்டையில் திப்பு சுல்தானின் வாரிசுகளும் உறவினர்களும் சிறை வைக்கப்பட்டிருந்தனர். கோட்டையை வெள்ளைக்கார சிப்பாய்களும் அவர்களுக்கு கட்டுப்பட்ட இந்திய சிப்பாய்களும் காவல் காத்தனர். இந்திய சிப்பாய்களில் இந்துக்களும் முஸ்லிம்களும் அடங்குவர். இந்நிலையில் வெள்ளையரை போரில் வென்று மீண்டும் திப்பு சுல்தானின் வாரிசுகளை Mysore அரியணையில் அமர்த்த வேண்டும் என்று திட்டமிட்டனர் திப்பு சுல்தான் குடும்பத்துக்கு விசுவாசமான முகம்மதியர்கள்.
Machine gun on the fort. Name, Answer, Bashar witnesses the soldiers and soldiers.
அதனால் பக்கீர்களைப் போல வேடமிட்டு கிராமம் கிராமமாக சென்று பொம்மலாட்ட நிகழ்ச்சிகள் மூலம் மக்களுக்கு சுதந்திர உணர்வை ஊட்டி வந்தனர். விரைவில் பிரெஞ்சு படைகள் இந்தியா வரும், வெள்ளையர்கள் ஆதிக்கம் மறைந்துவிடும் என்று நம்பிக்கையூட்டினர். இந்த சமயத்தில்தான் ஆயிரத்தி எட்நூத்தி ஐந்தில் சென்னை மாநில ஆங்கிலேய படை தளபதி ஜான் ரடாக் என்பவர் சிப்பாய்களுக்கு புதிய தோல் தொப்பியை அறிமுகப்படுத்தினார். அது மாட்டுத் தோலால் செய்யப்பட்டு மாட்டு கொழுப்பு பூசப்பட்டது என்று இந்திய சிப்பாய்களும், பன்றித் தோலால் செய்யப்பட்டது என்று முஸ்லிம் சிப்பாய்களும் அந்த ஆணைக்கு கட்டுப்பட மறுத்தனர். அத்துடன் வீரர்கள் நெற்றியில் விபூதி நாமம் தரிக்கக்கூடாது, மீசையை ஒரே அளவாக வெட்டி கொள்ள வேண்டும், தாடி வளர்க்காமல் ஒட்ட மழிக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டது. இது எரியும் நெருப்பில்
எண்ணெயை வார்த்தது போல்.
இருந்தது அவர்களுக்கு.
சிப்பாய்கள் ஐரோப்பிய முறைப்படி குழாய் வடிவ தொப்பியை போட்டு அதில் தோள்பட்டையை போட வேண்டும் எனவும் உத்தரவு வந்தது. இதனால் தங்களை கிறிஸ்துவ மதத்தில் மாற்றவே இந்த முயற்சிகள் என்று சிப்பாய்கள் கருதினர். திப்பு சுல்தான் மகன்கள், அவர்களுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்களும் அரச குடும்பத்தின் பணியாளர்களைப் போல் வேடமிட்டு புரட்சிக்கான ஏற்பாடுகளை செய்து வந்தனர். ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை பத்தாம் நாள் இரவு இரண்டு மணிக்கு வேலூர் கோட்டையில் புரட்சி வெடித்தது. இந்திய சிப்பாய்கள் சுபேதார் ஷேக் காதம், ஷேக் காசிம், சுபேதார் ஷேக் ஹுசைன் போன்றோர் தலைமையில் சிப்பாய்கள் அணிவகுத்து ஆங்கிலேய அதிகாரிகளை சுட்டுக் கொன்றனர். ஓரிரு ஆங்கிலேய அதிகாரிகள் மட்டுமே உயிர் தப்பினர். புரட்சியில் சிறு பீரங்கிகளும் பயன்படுத்தப்பட்டன. சில அதிகாரிகள் வாளால் வெட்டி கொல்லப்பட்டனர். பிறகு புரட்சியாளர்கள் கோட்டையை கைப்பற்றினர். வெடிமருந்து தயாரிப்பு கிடங்கும் அவர்கள் வசமானது. கட்டாய தலைப்பாகையை அமுல்படுத்திய கர்னல் மிக்கிராசும் சுட்டுக் கொல்லப்பட்டார். இளவரசர்களும் அவர்களது பணியாட்களும் புரட்சியாளர்களுக்கு இனிப்புகளையும் பானங்களையும் வழங்கினர். திப்பு சுல்தானின் புலிக்கொடியை ஏற்ற அன்றைய பொழுது விடிந்தது. அந்த சமயத்தில் புரட்சியாளர்களும் இளவரசர்களின் குடும்பங்களைச் சேர்ந்த பணியாளர்களும் கோட்டையில் இருந்த கஜானாவை உடைத்து கொள்ளையடிக்க முற்பட்டனர். இதில் புரட்சியாளர்களின் கவனம் சிதறியது. அதற்குள் சென்னையிலிருந்தும் வேறு ஊர்களிலிருந்தும் ஆங்கில படைகள் வந்து கோட்டையை மீண்டும் கைப்பற்றின. ஏராளமான புரட்சிக்காரர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். தப்பி ஓடியவர்கள் கைது செய்யப்பட்டனர். புரட்சி படை வீரர்களோடு அப்பாவிகளும் கொல்லப்பட்டனர். அன்று மட்டும் வெள்ளை ஏகாதிபத்திய படை கொன்று குவித்தவர்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தை தாண்டியது. அறுநூறு பேர் கைது செய்யப்பட்டு கடுமையான தண்டனை பெற்றனர். வேலூர் புரட்சி வெடித்தபோது சென்னை மாகாண கவர்னராக இருந்த லார்டு வில்லியம் பெண்டிங்கும் மாநில முதன்மை படை தளபதி சர்ஜான் ரடாக்கும் பதவியிலிருந்து பிரிட்டிஷ் அரசால் நீக்கப்பட்டனர். வேலூர் புரட்சி நடந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு சற்று ஏறக்குறைய அதே காரணங்களுக்காக வட இந்தியாவில் சிப்பாய் புரட்சி ஏற்பட்டது. இச்சிப்பாய் புரட்சி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழின் பெரும் புரட்சிக்கு முன்னோடியாகும். இந்நிகழ்வின் ஞாபகமாக இந்திய அரசு ஜூலை இரண்டாயிரத்தி ஆறில் அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது.
வணக்கம். என்ன மாதிரி எயிட்.